பதினெட்டு வருட பதினெட்டு நூற்றாண்டுகளாக அவர்கள் கிடைத்த அந்த மானியம், அந்த இடஒதுக்கீடு என்பது ஆங்கிலேயர் காலத்தில் கிடைக்காம போகுது. அதுக்கு பின்னாடி தான் அரசு வேலைகளுக்குள்ள போறாங்க, படிக்கிறாங்க, மேல போறாங்க. இதுலதான் வந்து தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ச்சியாக உழைத்து இடஒதுக்கீடு மூலம் நம்ம பசங்களும் படிச்சு கல்வி பெற்று இந்த வேலையில போய் உட்காரணும், அவங்களுக்கு சமமா சண்டை போடணும், போட்டி போடணும், அதிகாரத்துல உட்காரணும்னு விரும்பினார். இதுலதான் வந்து சென்னை பல்கலைக்கழகத்துல வந்து சமஸ்கிருதம் படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு மருத்துவ கல்லூரியில படிப்புக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சட்டமே இருந்துச்சு. நீங்க மருத்துவம் படிக்கணும்னா பயாலஜி படிக்க வேணாம், ஜுவாலஜி படிக்க வேணாம், தவளையை அறுத்து பார்க்க வேணாம், கரப்பாம்பூச்சி அறுத்து பார்க்க வேணாம், சமஸ்கிருதம் படிச்சா போதும். அப்ப யார் உள்ள போக முடியும்? சமஸ்கிருதம் தெரிஞ்சவன் போக முடியும். சமஸ்கிருதம் யாருக்கு கிடைச்சது? வேத கல்வியிலே படித்தவனுக்கு கிடைச்சது. வேத கல்வி யாருக்கு கிடைத்தது? பார்ப்பனர்களுக்கு கிடைத்தது. அப்ப யார் மருத்துவரா இருப்பானோ இவன் தான் மருத்துவராக கூடிய நிலை இருந்து இதைத்தான் நீதி கட்சி ஒழித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டம் கொண்டு வந்து சமஸ்கிருதம் தேவையில்லைன்னு சொன்னதுக்கு பின்னாடி தான் நம்ம பசங்க டாக்டர் ஆனாங்க, நம்மளை தொட்டு வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இன்று நூறு வருடம் கிட்டத்தட்ட நெருங்குகின்ற இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கிராமங்களில் அற்புதமான டாக்டர்கள் நமக்காக வைத்தியம் பார்க்கறாங்கன்னா அந்த இடஒதுக்கீட்டிலிருந்து வந்தவங்க தான். ஒரு இன்ஸ்பெக்டர் எனக்கு சொன்னாரு, நான் ஒரு இடத்துல கொய்யாக்காய் சாப்பிட போனேன். அப்ப அந்த அம்மா வந்து பேசிட்டு இருக்கிறப்ப இது எவ்வளோமா கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன காசு கிடைக்கும்னு சொல்லி, ஒரு நாளைக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா கிடைக்கும், இதுல என்ன பண்ணுவீங்க, நான் இது எங்கேயா வச்சு பண்றது, இதுல பெரும்பகுதி என் புள்ள படிப்புக்கே போயிருதுன்னு இருக்கிறாங்க. என்ன புள்ள என்ன படிக்குதுன்னு கேட்டப்ப டாக்டருக்கு படிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த காவலர் என்கிட்ட சொன்னாரு, அதுதாங்க எனக்கு பெருமைக்குரிய விஷயமா இருந்தது. இன்னைக்கு வீதியில விற்பனை செய்யக்கூடிய அந்த குடும்பத்திலிருந்து ஒரு மருத்துவர் வந்தா அந்த குடும்பம் மேல உயர்ந்து நின்றும் இல்லையா? அதை விட மிக முக்கியம் அந்த சமூகத்துக்கு ஒரு மருத்துவர் கிடைக்கிறான்ல. இப்படிப்பட்ட ஒரு சமூக நீதியைத்தான் நீட் கல்வி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் அவன் தகுதியை பத்தி பேசுறான். என்னையா தகுதி வேணும்? நாங்களும் பன்னெண்டாம் கிளாஸ் நல்லா மார்க் வாங்கிட்டு தான் வந்தோம். இன்டகிரேஷன், டிஃபரன்சியேஷன், அல்ஜீப்ராலாம் நல்லா தான் போட்டோம். இன்னைக்கா வாழ்க்கையில பயன்பட்டுருக்குதா? நாங்கள் சாஃப்ட்வேர் கம்பெனியில் போனப்ப வந்து லாப்லாஸ் சீரிஸ் உனக்கு தெரியுமான்னு என்ன கேட்டிருக்கானா? அப்புறம் அதுல படிச்சு மார்க் வாங்கல, நீ மார்க் வாங்கல, நீ புத்திசாலி இல்லை, நீ ஏன்னா நீ இடஒதுக்கீட்டுல வந்து எதுக்கு கொச்சப்படுத்துற? நீங்க எல்லாம் சயின்டிஸ்ட் ஆயிட்டீங்களா? நாசால ராக்கெட் விட்டீங்களா? எங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் விமர்சனம் இருந்தாலும் அப்துல் கலாம் தானே ராக்கெட் விட்டாரு. ஐஐடியில படிச்சவன் இல்ல இல்ல, அப்புறம் நல்லா படிக்கிறது வேற ஒண்ணும் இல்ல, மனப்பாடம் பண்ணலாம். ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மனப்பாடம் பண்ணி எழுதுறதுதான், அது அறிவுபூர்வமா வர்றது இல்ல. நம்ம பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சு இன்ஜினியரிங் போறதுக்காக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவு. அவங்க ஒன்பதாம் கிளாஸ்ல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிதான் போறாங்க.
ஆக வெறுமன தகுதிப்படுத்தல் என்கின்ற பெயரிலே சமூக நீதியை கொல்றாங்க. என்ன சார் ரிசர்வேஷன் இருந்தா நல்லா படிச்ச பசங்களுக்கெல்லாம் வந்து நியாயம் கிடைக்கலையே, படிப்பு கிடைக்கலையேன்றாங்க. நம்ம தான் சொல்றோம், கல்வி என்பது சாப்பிடுவது போன்றது. அது என்ன அர்த்தம்னால் அனைவருக்கும் உணவு என்பது அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை தான் கல்வி என்பது படிச்சு உலகத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு. அது நல்லா படிச்சவனுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் என்பது அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். இது மார்க் வாங்குறது ஒரு பெரிய வித்தை இல்லை, மனப்பாடம் பண்ணா வந்துருது. நான் படிச்ச பொழுது பட்டியலினத்து மக்களோ மிக பிற்படுத்தப்பட்ட மக்களோ பிற்படுத்தப்பட்ட மக்களோ வாங்கின மார்க்கும் இன்னைக்கு நம்ம அனிதா வாங்கிய மார்க்கும் நம்ம கண்ணில் பாக்குறோமா இல்லையா? எங் பிள்ளைகளுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தேவைப்பட்டுச்சு, வந்து நின்ட்டாங்களா இல்லையா? என்னையா பெரிய படிப்பு படிச்சு எங்க அனிதா வாங்கின மார்க்கு உன் கண்ணில் தெரியலையா? உடனே என்ன பண்றாங்க, கோல் போஸ்ட்டை மாத்தி வைக்கிறாங்க. இதான் நடக்குது. விளையாட்டுல விளையாடும் போது கோல் போஸ்ட் இருக்குது, விளையாட்டுல போய் நீ வெற்றியை தொடும் பொழுது கோல் போஸ்ட்ல மாத்தி வைக்கிற மாதிரி மாத்தி வச்சுட்டாங்க. அப்ப இது வந்து அவர்களுடைய சூழ்ச்சியை தான் நாம் பார்க்கிறோம். ஏன் எங்க பசங்க படிக்க கூடாதா? எங்க குழந்தைகள் படிக்க கூடாதா? இன்னைக்கு என்ன ஆகும்னால் மருத்துவ கட்டமைப்பு முழுவதும் என்னன்னா, நம்ம பிள்ளைங்க போகுது படிக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குது, அந்த மருத்துவ அரசு மருத்துவமனையில் நம் எளிய மக்கள் போய் மருத்துவம் பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்க மருத்துவம் செய்யறாங்க, உயர்கல்வி படிக்கிறாங்க, மருத்துவ உயர்கல்வியை படிச்சுட்டு மறுபடியும் அரசு மருத்துவமனையில வந்து கிராமங்கள்ல போய் வேலை பார்க்கறாங்க. இன்றைக்கு அந்த கட்டமைப்பு முழுவதும் அறுக்கப்படுது. இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துல நம்ம கிராமப்புறத்திலும் நகர்ப்புறத்திலும் எந்த மருத்துவரும் இருக்க மாட்டான். இன்னைக்கு வர்றவங்களாம் வடநாட்டுல இருந்து வர்றான், உயர் சாதியரா வர்றான், படிச்சுட்டு அமெரிக்கா போயிடுவான், இங்கிலாந்து போயிடுவான், ஐரோப்பா போயிடுவான். தமிழ்நாட்டில் ஏது மருத்துவர் இருக்க போறாங்க? அந்த சமூக நீதியை கொண்டிருக்கிறார்கள். ஆக அடிப்படை உரிமைகளை அழிப்பது என்பதுதான் இவர்களுடைய நவீன மனு தர்மமாக இருக்கிறது.